Hello friends, welcome back AP Astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு இன்ட்ரெஸ்டான ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக வந்து பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோன்னா துலாம் ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் இன்ட்ரோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு ஆண்டுடைய இறுதி மாதத்துக்கு வந்துட்டோம். இறுதி மாதமான இந்த 11வது மாதம் ரொம்பவே ஸ்பெஷல் மாதம், ஜோதிட ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி. ஏன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி நிறைய நாட்கள் வரும். அதனால் இந்த மாதம் ரொம்ப ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்பெஷல் நாள் வந்தது. அது என்னைக்குன்னா நவம்பருடைய 5ஆம் நாள். அன்னைக்கு ஐப்பசி பௌர்ணமியானது வந்தது. இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. ஏன்னா இந்த பௌர்ணமியில் நிலா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பூமிக்கு அருகே இருக்கும். இதனால் கிரகங்களிடையே நிறைய சேர்க்கைகளும் மாற்றங்களும் ஏற்படும். இதனுடைய தாக்கம் அடுத்த சில நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இருக்கும். அந்த தாக்கங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து துலாம் ராசிக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதே போல் இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி விட ரொம்ப ஸ்பெஷல் பௌர்ணமி. ஏன்னா இந்த பௌர்ணமியில் அன்னபிஷேகம் என்பது நடைபெறும். அதனால் இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாதுங்கிறது சொல்லப்படுது. இந்த பௌர்ணமியுடைய சிறப்பு பற்றி தெரியாதவங்க முதல்ல இந்த பௌர்ணமியுடைய சிறப்புகள் பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது முதல்ல பௌர்ணமியுடைய சிறப்புகள் வந்து ஷேர் பண்ணுறேன். சிறப்புகள் வந்து தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி முடிந்தாலும் பௌர்ணமியினுடைய நாயகனாக இருக்கக்கூடிய சிவனை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். இந்த சூத காலத்தில் அவரை நாம் எப்போ தரிசனம் பண்ணாலும் நமக்கு பலன் கிடைக்கும். அதனால தான் ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை நாம் தரிசித்திருந்தால் சொர்க்கத்திற்கு போகக்கூட வரைக்கும் சோறு கிடைத்திருக்கும். அப்படி நாம் பௌர்ணமி இப்போ முடிந்தாலும் இப்போ தரிசனம் பண்ணாலும் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய வரைக்கும் சோறு கிடைக்கும். ஸோ அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். வாங்க பார்ப்பீங்க. ஒரு ஜான் வயிறுக்கு உணவு அவசியமானது. அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்று நாம் சொல்லுவோம். நாம் உண்ணக்கூடிய அன்னமே ஆண்டவன். அவனே அன்னத்தின் வடிவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிறான். இறைவனே நமக்கு படியளப்பான். இந்த மாதிரி அன்னத்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்படுது.
ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டுமே இந்த தனி சிறப்பு இருக்குது. இந்த நாள் அன்னைக்கு தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுவார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு இருப்பார். ஸோ திங்கள் முடிசூடியவர்களுக்கு மதிமுழுமையான ஒளியோடு இருக்கக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது தானே சிறப்பு. அதனால தான் சிறப்பு வழிபாடு செய்யப்படுது. நவக்கிரகங்களில் சந்திரனுக்குரிய தானியம் அரிசி என்பதால் இந்த சிறப்பு வழிபாட்டில் ஈசனுக்கு அன்னபிஷேகம் செய்யப்படுது. இந்த அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செய்து உணவு சாப்பிட்டால் அன்னதோஷம் அன்ன துவாதோஷம் இருந்தால் நீங்கோ. ஆக்சுவலி அன்னம் பரபிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவிப்பது தான் நம்ம இந்து தர்மம். உடலை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம் மட்டும்தான். கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கு உணவு அளிப்பவன் ஈசன். அதனால தான் அன்னத்தை பற்றி அகமன்னும் என்னும் சாம வேதத்தில் குறிப்பிடப்படுது. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் என்பதுதான் அன்ன அபிஷேகத்துடைய பொருளே. அன்னம்தான் உலகில் வாழக்கூடிய உயிர்களுக்கு அடிப்படை. உயிர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவை உண்பதற்கான இறையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்னபிஷேகம் செய்யப்படுது. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கான தனி சிறப்புக்கு காரணம் இதுதான். இது மட்டும்தான் காரணமா என்றால் அதுதான் இல்லை, வேறொரு காரணமும் இருக்கு. அது சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல். ஸோ என்னவென்று சொல்கிற வாங்க பார்க்கலாம். பிரம்மனுடைய கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமான் கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக்கொள்ளும். சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலமோ பிச்சை பாத்திரமாக மாறிவிடும். யார் பிச்சையிடும் போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போதுதான் அந்த கபாலம் சிவபெருமான் கையை விட்டு பிரியும் என்பது விதியாக மாறியது. அப்போது சிவபெருமான் காசிக்கு செல்லும் போது அன்னபூரணி அன்னமிடுறாங்க. அவங்களுடைய அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனின் தலை சிவபெருமானை விட்டு விலகும். சிவபெருமானை பிடித்த பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயையிலிருந்து விலகுவார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்ன அபிஷேகம் செய்யப்படுது. ஸோ அன்ன அபிஷேகத்திற்கான காரணம் இதுவும் என்று ஒரு பக்கம் சொல்லப்படுது. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் கிரகங்கள் சேர்றது மாறுறது, இதனால் உங்கள் துலாம் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் வந்து சூரிய புதன் வக்ரத்தோடு இருக்கிறாங்க. தனவாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு கூட ராகு இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் சுக்கிரன். இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் கிரக மாற்றங்கள் வேற இருக்குது. பௌர்ணமிக்கு பிறகு நவம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் நவம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு ராசியில் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்புறம் அதே நவம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்புறம் நவம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு ராசியில் இருந்து சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறார். இந்த மாதிரி நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. இந்த கிரக மாற்றம் கிரகநிலை அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. வாங்க பலன்களை பார்க்கலாம். இந்த பௌர்ணமியிலிருந்து எதையும் சாதிக்கக்கூடிய திறமை அதிகமாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதோடு அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நலம் தரும். அப்புறம் தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். ஸோ உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மை பெறுவீங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே மன வருந்துபடியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதுல வாங்காதற் போல் இருப்பார்கள். எனவே எல்லாரையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான வேலைகளை தொடங்குறது நல்லது. புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாக கைக்கு பணம் வந்து சேரும். அதெல்லாம் இந்த பௌர்ணமியில் அதிர்ஷ்டம்தான். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமான பலனை தரும். வீண் மனக்கவலை உண்டாகும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சில நற்பலன்களை தந்தாலும் மன கஷ்டமும் அவ்வப்போது உண்டாகும். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்க கவனம் தேவை. எதிர்பாலினத்தரோடு பழகும்போது எச்சரிக்கை அவசியம். கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. அப்புறம் மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு பாடங்கள் நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். ஸோ பௌர்ணமி பலனாக இதுதான் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன் இருக்குது, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்த துலாம் ராசிக்கு இந்த பௌர்ணமினால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். உற்றார் உறவினர்களுடைய அன்பு ஆதரவு மகிழ்ச்சியை அளிக்கும். அப்புறம் சுவாதியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பௌர்ணமினால் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடபுடலாக கைகூடி மகிழ்ச்சி ஏற்படுத்தும். சிலருக்கு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் கடன்கள் அனைத்தும் குறைந்து சேமிப்பு பெருகும். அப்புறம் விஷாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்த உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமினால் குடும்பத்தில் மரியாதை கூடும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் மனவிட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவு நன்மை தரும். பிள்ளைகள் நல்ல அக்கறை காட்டணும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த பௌர்ணமி வந்து என்ன மாதிரியான பலனை நீங்கள் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் துலா ராசிக்காரங்க பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.